Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஸ்டேட் சிம்பிள்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் மணக்குடவர். கரெக்டாக பதில் சொன்ன five second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாட்டின் மாநில மரம் எது? விடை பனை மரம். பனை மரத்தின் அறிவியல் பெயர் போராசஸ் ஃபிலாஃபெல்லிஃபர். ஏழைகளின் கற்பக விருட்சம் என்று பனைமரம் அழைக்கப்படுகிறது. பனைமரம் சிறந்த காற்று தடுப்பான் மற்றும் ஆழத்தில் நீர்மட்டம் குறையாமல் நீரை சேமித்து வைக்கிற தன்மை உடையது. பனைமரங்கள் தரும் நுங்கு, பதநீர், கற்கண்டு முதலியன மனித உடலுக்கு நன்மை தருகிறது. தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? விடை வரையாடு. வரையாட்டின் அறிவியல் பெயர் நீலகிரி டிராகஸ் ஹைலோசிரியஸ். நீலகிரி வரையாடு மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படும் அழிந்து வரும் இனமாகும். இந்த மலையாடுகள் மவுண்டன் மோனாக் என்றும் அழைக்கப்படுகின்றன. நீலகிரி வரையாடு தினம் அக்டோபர் ஏழு அன்று அனுசரிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் மாநில பறவை எது? விடை மரகத புறா. மரகத புறாவின் அறிவியல் பெயர் சால்கோபாப்ஸ் இண்டிகா. இப்பறவை மலை காடுகளிலும் அடர்ந்த ஈரமான இடங்களிலும் வாழ்கிறது. இப்பறவையின் இறக்கைகள் மரகத பச்சை நிறத்தில் இருக்கும். இப்பறவை மரங்களில் கூடு கட்டி முட்டையிடுகிறது. இப்பறவையின் முட்டை மஞ்சள் கலந்த வெண்ணிறத்தில் காணப்படும். தமிழ்நாட்டின் மாநில பழம் எது? விடை பலாப்பழம். பலாப்பழத்தின் அறிவியல் பெயர் ஆர்டோகார்பஸ் ஹெட்டோரோஃபில்லஸ். பலாப்பழம் என்பது அத்தி மல்பெரி குடும்பத்தின் ஒரு இனமாகும். தமிழகத்தில் பலாப்பழத்திற்கு பெயர் பெற்ற ஊர் பண்ருட்டி. தமிழ்நாட்டின் மாநில விளையாட்டு எது? விடை கபடி. தமிழ்நாட்டின் மாநில மலர் எது? விடை செங்காந்தள் மலர்.
செங்காந்தள் மலரின் அறிவியல் பெயர் குளோரிசா சூப்பர்பா. செங்காந்தள் மலர்ச்செடியின் வேர்ப்பகுதியை கண்வலி கிழங்கு, கலப்பை கிழங்கு, வெண்தோன்றி கிழங்கு, கார்த்திகை கிழங்கு என்றும் அழைக்கின்றனர். இது சுடரல்லி என்றும் அழைக்கப்படுகிறது. ஜிம்பாப்வே நாட்டின் தேசிய மலர் செங்காந்தள். தமிழ்நாட்டின் மாநில பூச்சி எது? விடை தமிழ் மறவன் வண்ணத்து பூச்சி. தமிழ் மறவன் அறிவியல் பெயர் சிரோசோரா தாயிஸ். தமிழ் மறவன் தமிழ் யோமன் என்றும் அழைக்கப்படுகிறது. இது வெப்பமண்டல இலங்கை மற்றும் இந்தியாவின் வனப்பகுதிகளில் காணப்படும் நிம்பலிஃபாட் பட்டாம்பூச்சி இனமாகும். இது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் காணப்படும் முப்பத்தி இரண்டு வகை பட்டாம்பூச்சி இனங்களில் ஒன்றாகும். தமிழ்நாட்டின் மாநில நடனம் எது? விடை பரதநாட்டியம். தமிழ்நாட்டின் மாநில பாடல் எது? விடை தமிழ்தாய் வாழ்த்து. மனோன்மணியம் பெ. சுந்தரனார் இயற்றிய தமிழ்தாய் வாழ்த்தின் நீராரும் கடலுடுத்த பாடல் தமிழ்நாட்டின் மாநில பாடலாக உள்ளது. தமிழ்தாய் வாழ்த்திற்கு இசையமைத்தவர் எம் எஸ் விஸ்வநாதன் ஆவார். இப்பாடல் ஐம்பத்தி ஐந்து வினாடிகளில் பாடப்பட வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும் போது அனைவரும் தவறாமல் எழுந்து நிற்க வேண்டும். தமிழ்நாட்டின் மாநில குறிக்கோள் எது? விடை வாய்மையே வெல்லும். வாய்மையே வெல்லும் என்னும் சொல் வேத நூலான முண்டக உபநிடதத்திலிருந்து எடுக்கப்பட்ட மேற்கோளாகும். சத்தியமே ஜெயதே என்பதை வாய்மையே வெல்லும் என்று தமிழில் மாற்றியவர் முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா ஆவார். தமிழ்நாடு மாநில அரசின் இலச்சு? விடை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரத்துடன் கூடிய தமிழக அரசின் மாநில சின்னத்தை வடிவமைத்தவர் ஆர். கிருஷ்ணாராவ். அரசு முத்திரையில் இந்திய கொடி மற்றும் கோபுரம் கொண்ட ஒரே மாநில சின்னம் தமிழ்நாடு அரசின் சின்னம் மட்டுமே ஆகும். தமிழ்நாட்டின் ஆட்சி மொழி எது? விடை தமிழ். உலகிலேயே மிக நீண்ட காலமாக நீடித்து நிலைத்து நிற்கின்ற செம்மொழிகளில் தமிழ் மொழியும் ஒன்றாகும். இந்தியாவின் முதல் செம்மொழியாக இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது.
நண்பர்களுக்கான கேள்வி, தமிழ்நாடு தினம் ஒவ்வொரு வருடமும் எந்த தினத்தில் கொண்டாடப்படுகிறது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.